திருச்செந்தூரிலிருந்து உனக்காக நான் அனுப்பி வைத்த அதிர்ஷ்ட வேலை இப்பொழுது நீ தொட்டிருப்பதால் எனக்கு மிகவும் மனம் மகிழ்ச்சி. துன்பத்தில் சிக்கிக்கொள்ள தயாராக இருந்த உன்னுடைய வாழ்க்கையை இப்பொழுது நான் காப்பாற்றி அதிர்ஷ்டத்தின் பக்கம் கொண்டு வந்திருக்கின்றேன் என்பதை இக்கணம் நீ தெரிந்து வைத்துக்கொள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. எத்தனை முறை எத்தனை தடைகளை சந்தித்தாலும் அத்தனை தடைகளையும் தகர்த்தெறிந்து இந்த கந்த கடவுள் நான் உன்னை நலமாக வாழ வைப்பேன். சிலரோடு இருக்கக்கூடிய மனக்கசப்புகள் இன்றளவும் உன் மனதில் நீங்காமல் இருந்து கொண்டிருப்பதை அறிந்த நான் உன் வாழ்க்கையை படிப்படியாக நல்ல நிலைமையை நோக்கி நகர்த்த வந்திருக்கின்றேன். உன் மீது நீ வைத்திருக்கும் நம்பிக்கையை எப்பொழுதும் இழந்து விடாமல் இந்த கந்தனின் மீது நீ வைத்திருக்கும் நம்பிக்கையை பல மடங்கு உயர்த்தி கொண்டு நீ எந்த முயற்சியை இந்த நாளிலிருந்து தொடங்கினாலும் அது மாபெரும் வெற்றியை தழுவக்கூடியதாக மாறிவிடும். மாற்றங்களை ஏதோ ஒரு நாள் நீ சந்திக்கவில்லை. ஒவ்வொரு நிமிடமும் உன் வாழ்விற்கான மாற்றத்தை தான் நீ சந்தித்து வைத்து கொண்டிருக்கின்றாய். எங்கே வாழ்க்கை ஆரம்பித்ததோ அங்கேதான் முடிவும் செய்கின்றது. இடைப்பட்ட நாட்களில் எவ்வளவு பாரங்களும் வேதனைகளும் ஆங்காங்கே சந்தோஷங்களும் இன்பங்களும் இப்படி எல்லாம் கலந்தபடிதான் இருக்கும். இந்த வாழ்க்கை நமக்கு நிரந்தரமாக எப்பொழுதும் இருந்துவிடப் போவது இல்லை. பிறந்த நாம் ஒரு நாள் இறந்துதான் ஆக வேண்டும் என்கின்ற உண்மையை வைத்துக்கொண்டு எதையும் கையில் கொண்டு வராமல் பிறந்த நாம் போகும் பொழுதும் எதையும் கொண்டு போக போவது இல்லை என்பதையும் தெரிந்து வைத்துக்கொண்டு நாம் அடுத்தடுத்த தலைமுறைக்கு எதை விட்டு செல்கின்றோம் என்பதை மனதில் நிறுத்தி கொண்டு வாழ தெரிய வேண்டும். எதையும் கொண்டு வரவில்லை, எதுவும் கொண்டு போக போவதும் இல்லை. ஆனால் நம் வாழ்விற்கான வரலாற்றை நம்மால் உருவாக்கி வைத்து அடுத்த தலைமுறைக்கு அதை பயனுள்ளவற்றாக விதைத்து வைத்து செல்ல முடியும். நாம் இல்லாவிட்டாலும் நம்மை பற்றி ஒரு சிலராவது நல்ல நல்ல விஷயங்களை பின்வரும் நாட்களில் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு வாழ தெரிந்துவிட்டால் பிறருக்கு துன்பத்தையும் தீங்க தீங்கையும் இழைக்கக்கூடிய விஷயத்தை யாரும் செய்ய போவது இல்லை. ஆனால் அந்த மனநிலை எல்லோருக்கும் வந்து விடுகின்றதா என்று கேட்டால் அது கேள்விக்குறிதான். ஆனால் ஒவ்வொருவருக்குள்ளும் வரவழைப்பேன் நான். நல்ல நல்ல மாற்றத்தை ஆங்காங்கே கொண்டு வந்து மிகப்பெரிய வளர்ச்சியை என்னுடைய பக்தர்களுடைய வாழ்க்கையில் கொடுத்து முன்னேற்றி விடுபவன் நான். உன்னுடைய வாழ்க்கையிலும் தேவையான எல்லா அற்புதங்களையும் இனிமேல் செய்ய தயாராகத்தான் வந்திருக்கின்றேன். எதுவும் நடக்கவில்லை என்ற குறையோடு இருக்கின்றாய். கேட்டது கிடைக்கவில்லை என்று மனபாரத்தோடு இருக்கின்றாய். வேண்டியது நடக்கவில்லையே என்று ஏக்கத்தோடு இருக்கின்றாய்.
இந்த ஏக்கமும் குறையும் வேதனையும் வலியும் தீரக்கூடிய மருந்து என்னுடைய கரத்தில் நான் பெற்றிருக்கின்றேன். உன்னுடைய உண்மையான பக்திக்கு பரிசாக அதை இப்பொழுது நான் உனக்கு கொடுக்கத்தான் போகின்றேன். மனதிற்குள் எந்த அளவிற்கு வேதனைகளை சுமந்து கொண்டு வாழ்கின்றாயோ பல மடங்கு இன்பத்தோடு உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ வேண்டும் என்று இந்த முருகன் என்றோ ஆசைப்பட்டு விட்டேன். அந்த ஆசையை இன்றளவும் நிறைவேற்றத்தான் எல்லா லீலைகளையும் உன்னுடைய வாழ்க்கையில் அரங்கேற்றிக் கொண்டும் இருக்கின்றேன். கண் திறந்து பார்க்க மாட்டாயா கந்தா, நான் படும் கஷ்டத்தை போக்க மாட்டாயா கந்தா என்று மனதிற்குள் போராடி கொண்டிருக்கும் என்னுடைய பக்தர்களுடைய வாழ்க்கை இனிமேல் ஒளி வெளிச்சத்தால் நிரம்பும். இருளே உன்னுடைய வாழ்க்கையில் இனி இல்லை. சிகப்பாக இருந்த அத்தனை விஷயங்களும் இனி பசுமையான விஷயங்களாக மாறிவிடும். கேள்விக்குறியாக மனதில் தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருந்த விஷயங்கள் எல்லாம் அதற்கான பதிலை அழகாக பெறும். எத்தனை முறை உடைந்து போனாலும் அந்த உடைதல்களில் எல்லாம் புரிதல்தான் நிரம்பி வழியுமே தவிர அந்த இடத்தில் ஒரு பொழுதும் மனவேதனையோ கசப்போ தோன்றாது. பல முறை உடைக்கப்பட்டால்தான் அது மீண்டும் எழும்பொழுது மிகவும் வலிமை நிறைந்ததாக மாற செய்யும். எந்த இடத்தில் எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை என்றால் அது அப்படியே அழியக்கூடியதாக இருக்கும், எந்த ஒரு மாற்றமும் தோன்றாது. ஆனால் உடையப்பட்டு உடையப்பட்டு மீண்டும் மீண்டும் சேரும் பொழுது அந்த இடத்தில் அது மிகப்பெரிய வலிமை பெற்ற இடமாக மாறும் என்பதை தெரிந்து வைத்துக்கொள். பல முறை பலரால் நீ உடையப்பட்டிருக்கின்றாய், உன் மனம் காயப்பட்டிருக்கின்றது என்றால் அந்த வலிகளையும் தாண்டி உனக்கான வலிமையை நீ பெற்றுவிட்டாய் என்கின்ற உள்ளர்த்தம் அதில் அடங்கி இருக்கின்றது. இந்த வாழ்க்கை ஒவ்வொரு விஷயத்திலும் ஒவ்வொரு கவனத்தை உனக்கு கொடுத்து கொண்டிருப்பதால் அத்தனையின் மீதும் முழு கவனத்தை நீயும் செலுத்த வேண்டும். பிறரோடு பேசும் பொழுது, பழகும் பொழுது முடிந்த அளவிற்கு உன்னுடைய விஷயங்களை எல்லாம் பெரிதாக பகிர்ந்து கொள்ளாமல் ஒரு சில விஷயங்களை ரகசியமாக வச்சு கொள்ளும் பட்சத்தில் அது நன்மை நிறைந்த விஷயமாக மாறும். நட்பு என்கின்ற பெயரில், உண்மையான உறவு என்கின்ற பெயரில் உன்னை பற்றி முழுமையான விஷயங்களை யாரிடமும் நீ சொல்லிவிடக்கூடாது. ஒரு சில ஒளிவு மறைவுகளும் ரகசியங்களும் உன்னிடம் இருந்தால்தான் அது உன் வாழ்விற்கு மதிப்பை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மிகவும் விலை உயர்ந்ததாக இருக்கக்கூடியவை, விலை மதிப்புள்ளவையாக இருக்கக்கூடியவை அனைத்துமே ஏதோ ஒரு ரகசியமாக இருப்பதால் தான் அது மிகப்பெரிய மதிப்பையும் பெற்றிருக்கும். உனக்குள்ளும் சில ரகசியங்களும் ஒளிந்திருக்க வேண்டும். வெளிப்படையாக தான் நான் இருப்பேன் என்று அனைத்தையும் உளறி கொட்டுவதால் உன் மதிப்பு அந்த இடத்தில் இழக்கப்படுகின்றது. முன்கூட்டியே சில விஷயங்களை ஆங்காங்கே அவ்வப்பொழுது சொல்லி எச்சரித்து உன் வாழ்க்கையின் நலனை நான் காப்பாற்ற விரும்புகின்றேன். என்னுடைய வாக்கை ஒரு நாளும் தவற விட்டு விடாதே. ஒவ்வொரு நாளும் கேட்டு மகிழ்ந்து கொள், பலனடைந்து கொள். உன் வாழ்விற்கான ஏராளமான நல்ல நல்ல விஷயங்களை எல்லாம் நான் உனக்கு முன்கூட்டியே சொல்லத்தான் இப்பொழுது வந்திருக்கின்றேன்.
யாரிடம் எப்படி பழகினாலும் நீ உண்மையாகவே இரு. யார் எப்படி இருக்கின்றார்கள் என்று ஒவ்வொருவருடைய மனதிற்குள் சென்று ஆராய்ச்சி செய்ய நமக்கு நேரமும் இல்லை, அது வேலையும் இல்லை. ஆனால் நாம் உண்மையாக நடந்து கொள்கின்றோம் என்கின்ற பட்சத்தில் மாற்றம் அவர்களுக்குள் தானாக வரும். தீயவர்களாகவே இருந்தாலும் கூட நாம் செய்கின்ற நன்மையானது அவர்களுக்குள் மாற்றத்தை நிச்சயம் கொண்டு வரும். இவர்கள் எப்படி இருக்கின்றார்கள், அவர்கள் மனதிற்குள் என்ன இருக்கின்றது, நாம் இதை செய்தால் அவர்கள் என்ன நினைப்பார்கள், அதை செய்தால் எப்படி எடுத்துக்கொள்வார்கள் என்று பிறருக்காக உன்னுடைய செயலை மாற்றிக்கொள்ளவோ குணத்தை மாற்றிக்கொள்ளவோ எப்பொழுதும் கூடாது. நீ நீயாக இருந்து உனக்கான விஷயங்களை உன் மனசாட்சிப்படி செய். நல்லதானாலும் சரி கெட்டதானாலும் சரி, நாம் எது செய்கின்றோமோ அதுதான் நமக்கு மீண்டும் கிடைக்கும். நீ நல்லதை நினைத்து நல்லதை செய்து நல்ல மாதிரி பழகும் பொழுது அதுதான் உனக்கு திரும்பவும் கிடைக்கும். பிறர் தவறு செய்கின்றார்களே என்று அவர்களை பற்றி நினைத்து உன் நேரத்தை நீ வீணாக்காதே. காலமானது அவர்களுக்கான விடையையும் அதற்கான அர்த்தத்தையும் அவர்களுக்கு மீண்டும் கொடுக்கும். அப்பொழுது தானாக புரிந்து கொண்டு மாறுவார்கள். மாற்றத்தை பிறரிடம் விரும்பும் நீ உனக்குள் என்னென்ன மாற்றங்களை எல்லாம் கொண்டு வர வேண்டும் என்று சிந்தித்து பார்த்து மாற்றத்தை கொண்டு வா. பிறரிடத்தில் அதிக எதிர்பார்ப்பை வைக்காமல் உன் மீது நீ நம்பிக்கை வைத்து செயல்பட்டால் நிம்மதியானது எப்பொழுதும் நிலைத்திருக்கும். உன் வாழ்விற்கான இன்பமும் அதிர்ஷ்டமும் இப்பொழுது உன்னை வந்து சேரும் நேரம். இந்த முருகனுடைய அருளாசிகள் பரிபூரணமாக கிடைத்திருப்பதால் என் வாக்கினை இன்று முழுமையாகவும் நீ கேட்டுவிட்டாய். இனிமேல் உன்னை வெல்ல யாராலும் முடியாது, உன்னை வீழ்த்த யாராலும் முடியாது. நான் கொடுக்கக்கூடிய நன்மைகளை தடுத்து நிறுத்தவும் யாராலும் முடியாது. ஏராளமான நன்மைகள் உன்னை வந்து சேரும். நல்லது நடக்கும்.